Yours Lucky Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் A R Jayakrishnan, numerology vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது எஸ் எழுத்தில் உங்களுடைய பெயரின் முதல் எழுத்து வந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்ற ஒரு ஸ்மால் டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன், புரியுதுங்களா? டிப்ஸ். எஸ் எழுத்தில் இருக்காங்க எப்பவுமே சந்தோஷமாக இருக்கும்னு ஆசைப்படுவாங்க, சுதந்திரமாக இருக்கும்னு ஆசைப்படுவாங்க, நல்ல எண்ணங்களோடு இருப்பாங்க, நல்ல பண்புகளோடு இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு உதவுன்ற எண்ணம் இருக்கும், தன்னுடைய சுதந்திரத்தை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்ல ஒரு பண்பாளர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து எப்பவுமே ட்ரெஸ் கோடில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எப்பவுமே நல்லா ட்ரெஸ் போடணும், நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குன்ற எண்ணங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க, சிரிச்சுட்டே இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து மனசில் யாரையுமே மனசு புண்படுற மாதிரி பேசவே மாட்டாங்க. அச்சீவ் பண்ணணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிக்கணும், ஏனோ தானோன்னு இருக்கவே கூடாது, மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்மார்ட்டாக இருக்கணும், எல்லாத்துலேயுமே ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக இவங்க வந்து எந்த இடத்துல இருந்தாலும் தனித்தன்மையாக இருக்கணும், மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், எந்த இடத்துலையுமே நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், அது ம பிறருக்கு சொல்லணும், டீச்சிங் மைண்ட் அதிகமாக இருக்கும். கலகலப்பாக சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். திடீர்னு மூட் அவுட் ஆகி இருக்கிறவங்களும் இவங்க தான். காலையிலிருந்து மதியம் வரைக்கும் ஒரு மனோநிலையில் இருக்கும், மதியத்துக்கு மேலே வேற ஒரு மனோநிலையில் இருப்பாங்க. இவங்க சிரிக்கக்கூடியவங்களும் தான், அமைதியாக இருக்கக்கூடியவங்களும் அவங்க தான். ரொம்ப பெக்யூலரான மைண்ட் செட் உள்ளவங்களாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே முன்கூட்டி யோசித்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் யாருக்கும் புண்படுத்துகிற மனசு கிடையாது, அடுத்தவங்களை ஏமாத்துன்ற எண்ணம் கிடையாது. இவங்க லவ்வில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க, ரொம்ப ரொமான்ஸ் மூடில் இருக்கவங்களா இருப்பாங்க. சிலர் சிலர் வந்து பிஸ்னஸ் மைண்டில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருப்பாங்க. நிர்வாகத்திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும், புரியுதுங்களா? வாழ்க்கையில் கடந்த கால வாழ்க்கையை போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய பேர் வந்து எஸ்யூ அப்படின்னு ஆரம்பிக்கும் போது வாழ்க்கையில் பெரிய சிக்கல்கள் நிறைய வரும். பெண்களுக்கு எஸ்யூன்ற எழுத்து மிகச்சிறந்த எழுத்து கிடையாது. சுமதி, சுகந்தி இந்த மாதிரி சூ எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்கள் நிறைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் என்பதில் மாற்றம் கிடையாதாகவே எஸ் எழுத்தில் பெயர் முதல் எழுத்தாக வந்து பெயர் உள்ளவர்கள் இப்படிப்பட்ட மனோநிலையில் உள்ளவர்கள் என்பதை மறந்துவிடார்கள். இவர்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியாளர்கள், உன்னதமான மனிதர்கள், எல்லாருமே சாதிக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பார்கள். இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில பல சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் இவங்க ஜெயிப்பாங்க. உடனே டக்குன்னு வந்துட மாட்டாங்க. ஆனால் பொறுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த பொறுமைக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு வெற்றியும் இருக்கும். நிறைய கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சதுனால இவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் இல்லை, எந்த ஒரு கஷ்டத்துக்கும் அவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் போட்டு மனசெல்லாம் குழ குழம்பிட்டு இருக்க மாட்டாங்க. நல்ல ஒரு மனநிலையோட தான் இருப்பாங்க. எதை எதை எதாக இருந்தாலும் நான் போராடி ஜெயிப்பேன்ற மன மன தைரியத்தோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆகவே நிறைய விஷயங்களை இந்த எஸ் எழுத்து உங்களுடைய பேரின் முதல் எழுத்தாக உள்ளதுனால இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன், பாருங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.